லாஸ்ட் நம்ம பதிவு பண்ண வீடியோ பிரான்ஸ் ஃபாரின் லீஜன் அப்படின்ற ஒரு வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது ஆர்மி மாதிரியான வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்புக்கு சம்மந்தமாக பதிவு பண்ணதுக்கப்புறம் நம்மளை காண்டாக்ட் பண்ண பல நபர்கள் வந்து சொன்ன விஷயங்கள் வந்து சில டவுட்ஸ்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதாவது இந்த வேலைவாய்ப்புக்கு அது வேலைவாய்ப்பு சம்மந்தமான எந்த சந்தேகமாக இருந்தாலும் அந்த பதிவு கீழே வந்து அந்த லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல் வந்து கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும், எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த ப்ராசஸ் எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வந்து தயாராக இருக்கேன். இதில் நம்ம எந்த அளவுக்கு இந்த ஒர்க்கு எடுக்கிறதுக்கு கிரவுண்ட் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசும்போது உங்களுக்கு எல்லா தகவலுமே நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் மூலிமா நீங்கள் வந்து விசா எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா மறக்காமல் தாமதிக்காமல் இந்த வாய்ப்பை உடனே பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி இந்த வேலைவாய்ப்பை வந்து இதுக்கு முன்னாடி ஆர்மியில் ஒர்க், அதாவது முயற்சி பண்ணி வேலை கிடைக்காம போன நபர்கள், வேலைவாய்ப்பு அதாவது இப்போ போலீஸில் வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லி முயற்சி எடுத்து வேலைவாய்ப்பு கிடைக்காம போன நண்பர்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை தெரிவுபடுத்துனீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை அவங்களால ஈஸியாக எடுத்துக்க முடியும். ஏன்னா இதுக்கு வந்து உடல் உழைப்பு வந்து அதாவது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து ரொம்ப அதிகம் தேவைப்படுதுன்றனால டெஃபினட்டாக இவங்களாம் அதுக்கு பயிற்சியெலாம் எடுத்திருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை அவங்க ஈஸியாக பயன்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. தயவு செஞ்சு இதை வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா தமிழ் சேனலே நம்ம தான் ஃபஸ்ட்டு அப்படின்றத நம்ம வந்து பெருமையாக சொல்லிக்கலாம் நம்ம. ஸோ அந்த வாய்ப்பை வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு கிளிப்பிங்ஸ் நீங்கள் பாருங்கள். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்றத உங்களால் கெஸ் பண்ணிக்க முடியும். இதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக வந்து இந்த பதிவில் நான் வந்து கொடுக்குறேன். நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது மட்டும்தான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னு தெரியும், இந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கின்றது தெரியும். ஏன்னா இந்த வாய்ப்பை நம்ம மூலிமா இன்னொரு நபர் மூலிமா நம்ம வந்து எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த கிளிப்பிங்ஸ் பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ டீட்டெயில்டாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்களை நான் அப்டேட் பண்ணிடுறேன். லண்டனுக்கு வரணும் அப்படின்னா உள்ளே வர்றதுக்கு ஸ்டூடெண்ட் விசான்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வந்து ஒர்க் பர்மிட் விசா இருக்குது, visiting visa, tourist visa, business visa, இது மாதிரி different type of visa categories வந்து நமக்கு வந்து இங்கே வந்து இருக்குது. இதில் எந்த வாய்ப்பு நமக்கு பொருந்துமோ அந்த வாய்ப்பை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நம்ம உள்ள வரதுக்கான முயற்சி நம்ம வந்து எடுத்துகிட்டு இருப்போம். அதை தாண்டி ஏதாவது ஒரு முயற்சியில் ஏதாவது ஒரு வாய்ப்பில் லண்டனுக்குள்ளே வந்துடணும், அதாவது வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சால் கூட எப்படியாவது உள்ளே வந்துடணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் பல நபர்கள் வந்து இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கீங்க. நான் தொடர்ந்து என்கிட்ட பேசுறதுல நான் தெரிஞ்சுக்கிறேன் அந்த விஷயத்தை. ஸோ அதை தாண்டி நம்ம உள்ளே வரணும், அதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது? ஸ்டூடெண்ட் விசா வாய்ப்பு இல்லை ராஜா, ஒர்க் பர்மிட்டு இல்லை. இதை தாண்டி வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? எனக்கு நானே விசா போட்டு வரணும் வாய்ப்பு இருக்கா? ஒரு பிஸ்னஸ் அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணணும் வாய்ப்பு இருக்கா? என் ஃபேமிலியோட வந்து செட்டில் ஆகணும் வாய்ப்பு இருக்கா? இங்கே வந்தாங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த இடத்துல ஒரு பிரச்சனையாச்சுங்க, இது எப்படி சரி பண்ணுறது? நான் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தேன், ஆனால் ஸ்டூடெண்ட்ஸாக நான் வந்து படிக்கல, ஓவர் ஸ்டேல இருந்துட்டேன், இப்போ இதை லீகலாக மாற்றணும், என்ன பிரச்சனைங்க? நான் இங்கே வந்து இருக்கேன், ஒரு வீடு வாங்கினேன், வீடு வாங்கும்போது இதில் சில பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு, என்ன பண்ணுறது? இல்லை நான் புதுசாக ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் பொதுவாக எல்லாத்துக்குமே இருந்துகிட்டே இருக்குல்ல. அதுக்கு ஒரு தீர்வு. அந்த தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் லீடிங் லாயராக இருக்கக்கூடிய, இமிக்ரேஷன் லாயராக இருக்கக்கூடியவர் நம்ம சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதா நம்ம ஆல்ரெடி பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அவரை தான் வந்து நம்ம வந்து சந்திக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி, சந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு போகணும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிகழ்ச்சியில் போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் முத்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, கிளைமேட் அட்டகாசமாக மாறிட்டு இருக்கிறத தொடர்ந்து கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கேன். வீட்டில் இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு செடி கொடிகள்லாம் வளர்த்துங்க. வீட்டிலேயே சின்ன சின்ன தோட்டங்கள்லாம் அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுங்க. அது நமக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும். ஓகே, அதாவது நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும், அதாவது இப்போ எனக்கு வந்து உடம்பு சரியில்லைங்க, இந்த உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லை. அது முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டேப்லெட் வாங்கி சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க சொல்கிற மருந்து சாப்பிடுவோம். இல்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட போனால் தான் சரி பண்ண முடியும் அப்படின்னா அதை டாக்டர் தானே போய் சரி பண்ணி ஆகணும். அதே மாதிரி லீகலாக ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு அட்வொகேட்டை மீட் பண்ணால் தான் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு வேணும் இல்லை. ரெண்டாவது, லண்டனில் உங்களுக்கு தெரியும் எல்லாமே எக்ஸ்பென்ஸ் தான், எதுவுமே ஃப்ரீ கிடையாது. அப்படின்னும் போது நமக்கு ஒரு LegalAdvice ஒரு ஃப்ரீயாக கிடச்சா எப்படி இருக்கும்? ஓகே, அது மட்டுமா ஏங்க, லண்டனில் இருக்கவருக்கு ஓகே, நான் வந்து இந்தியாவில் இருக்கேன், நான் ஸ்ரீலங்காவில் இருக்கேன், எனக்கு எப்படிங்க? அதுக்கும் ஒரு கூகுள் மீட் வழியாக ஒரு ஃப்ரீ கன்சல்டிங் கொடுத்தா எப்படி இருக்கும்? உண்மையாக சொல்கிறேன், உண்மையாக தான் சொல்கிறேன். ஓகே, அதாவது பொதுவாக லண்டனுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஒர்க் பர்மிட்டு, ஸ்டடி விசாவை தாண்டி வேறு வகையில் என்னென்ன மாதிரியான வகையில் நம்ம உள்ளே வரலாம், அதுக்கான வழிமுறைகள் என்ன, அந்த வழியை எப்படி நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறது, அது எப்படி கரெக்டான ப்ராப்பராக நம்ம வந்து அதில் வந்து ட்ராவல் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு குழப்பங்கள் இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கும் இதை வந்து சரியான முறையில் தேர்ந்தெடுத்து சரியான ப்ராசஸை வந்து நம்ம பண்ணி லண்டனில் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகளை தான் வந்து நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதாவது இப்போ நான் வந்து லண்டனில் இருக்கேன், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ஸ்டூடெண்ட் விசா வந்துட்டேன், படிக்கலைங்க, இப்போ எனக்கு வந்து பிரச்சனை இருக்குது, இது எப்படி இந்த லீகலாக மாற்றணும், நான் ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் விரும்பல அப்படின்னா அப்போ லீகலாக பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்றது உங்களுக்கு தெரியணும்ல. ஸோ அதுக்கு உங்களுக்கு மனசில் என்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ இங்கே கமெண்ட்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த கமெண்ட்டில் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஃபில்டர் பண்ணி அவர்கிட்ட இன்டர்வியூ செஷனில் நம்ம வந்து கேட்டுக்கலாம். ஓகே, நான் ஒர்க் பர்மிட்டாக வந்துட்டேன், வந்ததுக்கப்புறம் இப்போ என் ஃபேமிலியை கூட்டு வரணும், இப்போ இருக்க சூழ்நிலையில் கூட்டு வர முடியாதுன்னு சொல்கிறாங்க, இது வேறு ஏதாவது வழிகள் இருக்கா, என்னோட விசாவை நான் இன்னொரு கம்பெனிக்கு வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்றது இந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் சில டவுட்ஸ்லாம் வந்து இருக்கும். நான் வந்து கேர் கிவர் ஜாப்பில் வந்துட்டேன், இப்போ வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் போகணும், ஒரு வேற ஹவுஸுக்கு போகணும், அங்கே போனால் என் ஃபேமிலியை கூட்டுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கா அப்படின்ற சந்தேகம்லாம் இருக்குல்ல. அதுக்கு கேள்விக்கு உங்கள் கேள்வியை வந்து நீங்கள் கமெண்ட்டில் கொடுத்தா அந்த கேள்வியை ஃபில்டர் பண்ணி அங்கே கேட்கப்படும். ஃபேமிலியாக வந்தேங்க, வந்ததுக்கப்புறம் நிறையா ஃபேமிலியில் ப்ராப்ளம், ஸோ இங்கேருந்தே என்னால் வந்து இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ண முடியுமா, அதுக்கான கேள்விகளுக்கு இப்போ பதிலை வந்து கமெண்ட்டில் கொடுங்க, உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நான் இங்கே வந்துட்டேன், வீடு வாங்கணும், இல்லை நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அந்த பிஸ்னஸில் சில பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன், அந்த பிஸ்னஸில் வந்து ஒரு செல்ஃப் ஸ்பான்சர்ஷிப் எப்படி நான் போடுறது, அதுக்கு என் பேர்லேயே, அதாவது டிபெண்டன்ட் விசாவில் இருக்க என்னால் கம்பெனி ஆரம்பிக்க முடிஞ்ச என்னாலேயே வந்து ஸ்பான்சர்ஷிப் எடுக்கிறதுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி எனக்கு இருக்கா, இருக்குன்னா அது எப்படி பண்ணுறது, இல்லைன்னா வேறு என்ன சோர்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து நீங்கள் கேள்வியாக கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து அவர்கிட்ட கேட்டு நம்ம ஒரு விளக்கத்தை வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இங்கே இருக்கவங்களுக்கு அதை மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இப்போ நான் ஒரு வீடு வாங்குறேன், வாங்குற இடத்துல பிரச்சனை, வீடை வந்து விற்க போகிறேன் அங்கே ஒரு பிரச்சனை, அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்கிறவங்க. இப்போ நான் வந்துட்டேன், ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளமாக பெருசாக ஆயிடுச்சு, டைவர்ஸ் வரலும் போயிடுச்சு, இப்போ இது எப்படி சால்வ் பண்ணுறது, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், இது எப்படி நான் கிளியர் பண்ணுறது, இதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்றது. பொதுவாக ஏன் இவர் வந்து நான் வந்து இப்போ பல நாட்களாக வந்து நான் ஒரு அட்வொகேட்டை மீட் பண்ணணும்னு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து பல பிரச்சனைகள் லீகலாக கேட்கும் போது நம்ம லீகல் டேர்ம்ஸில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது அப்படின்ற போது நம்ம அது சம்மந்தமான நபர்களை தேடி பிடிச்சி தான் கேட்டு கேட்டு தான் அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தோம். சில நேரத்தில் தெரியாதுன்னு சொல்லி முடிச்சிடும், இது வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு. பட் இவரோட அறிமுகம் நமக்கு கிடைச்ச உடனே ரொம்ப நம்பிக்கை நமக்கு வந்துருச்சு. அதாவது இவரோட கூகுள் ரிவ்யூலாம் பார்த்தா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸில் இருக்குது கூகுள் ரிவ்யூஸ்லாம். அதாவது என்ன பொதுவாக அந்த ரிவ்யூவில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்னா, முடியாதுன்ற சொல்கிற கேஸை இவர் தான் முடிச்சு கொடுத்தாரு. நான் இத்தனை லாயரை பார்த்தேன், இத்தனை இந்த வருஷம் இவ்வளோ வருஷங்களை நான் ட்ராவல் பண்ணேன், ஆனால் இவர்கிட்ட போனால் சிம்பிளாக முடிச்சு கொடுத்துட்டாரு எனக்கு அப்படின்ற ரிவ்யூலாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஸ்ரீலங்கன் தமிழர்கள் மத்தியில், பொதுவாக தமிழர்கள் மத்தியில் செல்லமா மதன் அப்படின்னா இவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரியும். கேடி சொலிசிஸ்டர் லிமிடெட் அப்படின்றத வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 இயர்ஸான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவருக்கு வந்து இருக்குது. இங்கேயே செட்டிலான ஒரு பர்சனை, இங்கேயே படிச்சிருக்காரு, இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே அவருக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சனால ஸோ அவர் லீடிங் இமிகிரேஷன் லாயராக வந்து இங்கே வந்து இருக்கார். அவர் தெரியாது அப்படின்றது யாருமே சொல்ல மாட்டாங்க. யாரை கேட்டாலும் அவர் வந்து செல்லமா மதன், தர்மராஜ் கோமந்தன் அப்படின்றதான் அவரோட ஃபுல் நேமு. செல்லமா மதன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து சொல்லுவாங்க இங்கே. ஸோ அவரை தெரியாத ஆளே கிடையாது. ஸோ இப்படியப்பட்ட ஒரு பர்சன் நமக்கு வந்து கிடைச்சிருக்கும் போது இந்த வாய்ப்பை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும், ஸோ எந்த இடத்துல இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் நீங்கள் இந்தியாவில் இருந்தாலும் சரி, லண்டனில் இருந்தாலும் சரி, உங்களோட கேள்விகளை கமெண்ட்டில் கொடுங்க. இது போக நமக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க.
அதாவது வாரத்தில் 2 அப்பாயின்மெண்ட் நமக்காக வந்து ஃப்ரீயாகவே வந்து கன்சல்டிங் நம்ம சேனல் கொடுக்க போகிறாங்க. அதை அடுத்த பதிவில் இன்டர்வியூலேயே அவரே சொல்லுவார். சொல்லும் போது நம்ம ஒரு கோடு வேர்டு கொடுத்துருவோம். அந்த கோடை நீங்கள் யூஸ் பண்ணி அங்கே புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது இந்தியாவில் இருந்தாலும் சரி, நீங்கள் லண்டனில் இருந்தாலும் சரி, அவர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் உள்ளே வர்றதுக்கு இந்த study visa, work permit visa இல்லாமல் வேறு என்ன வழிகள் இங்கே இருக்குது, இங்கே வந்து நான் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது, எப்படி வந்து வேலை செய்கிறது, எப்படி இங்கே வந்து நான் பிஸ்னஸ் தொடங்குறது, எப்படி ஊர்லேருந்தே நான் இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இது மாதிரி பல்வேறு வாய்ப்புகள் வந்து இங்கே வந்து இருக்குது. இந்த வாய்ப்புகளெல்லாம் பயன்படுத்திக்கிறதுக்கு தெரியாத ஒரே காரணம் நம்ம எப்படி அதை ப்ராசஸ் பண்ணுறது அப்படின்றதான். ஸோ அந்த வாய்ப்பை நம்ம கிறிஸ்டல் கிளியராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கணும். இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ உங்களோட கேள்விகள் என்னவோ அந்த கேள்வி எல்லாமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை ஃபில்டர் பண்ணி அதில் இருக்கக்கூடிய, அதாவது ஆல்மோஸ்ட் எல்லாரும் ஒரே மாதிரி சில கேள்வியெல்லாம் கேட்பீங்களா, அதெல்லாம் தவிர்த்துட்டு மொத்தமாக அந்த கேள்வியை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ செஷனில் டீட்டெயில்டாக நம்ம வந்து கேட்டுடுறோம். அதுக்கப்புறம் வாரத்தில் 2 அப்பாயின்மெண்ட், அது நீங்கள் லண்டனில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சரி, ஸோ எல்லாமே அதாவது அந்த அப்பாயின்மெண்ட் கிடச்சிரும். அது இல்லாமல் லீகலாக வந்து உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளும் அவர் வந்து செய்கிறதுக்கு வந்து தயாராக இருக்கார். ஸோ நம்மளை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு நம்ம மேலே நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி ஒரு லீடிங் இமிக்ரேஷன் லாயரு நமக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதே நமக்கு பெரிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன் இதை. ரெண்டாவது, இப்படியேப்பட்ட ஒருத்தர் நமக்காக வந்து அப்பாயின்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்கிறது அது அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு வாய்ப்பை எந்த சூழ்நிலையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ லட்டு மாதிரி இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ பயன்படுத்திக்கிறது மூலமாக நீங்கள் ஊர்லேருந்தே, அதாவது இந்தியாவில் ஸ்ரீலங்காலேருந்தே இங்கே உள்ளே வர்றதுக்கு வேறு என்ன வழியில் தெரிஞ்சுக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், லீகலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கலாம். அது லண்டன் சம்மந்தமான லீகலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள். நீங்கள் இந்தியாவில் இருக்க ஒரு லீகல் பிரச்சனையை கேட்காதீங்க, லண்டனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த, நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்த இந்த இடத்துல செல்லமாக அழைக்கக்கூடிய மதன் என்ற அந்த டைரக்டர் அட்வொகேட்ஸ், இங்கே சொலிசிஸ்டர்னுவாங்க, அவருக்கு நம்ம சேனல் சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து இந்த இடத்துல நம்ம வந்து அவருக்கு சொல்லிக்கலாம். ஸோ இப்படி ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கெல்லாம் மனசு வரணுங்க. ஏன்னா லண்டன்லலாம் எனக்கு நான் இருக்கேன், எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு அப்பாயின்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறதெல்லாம் கிடையாது. எனக்கெல்லாம் ஒரு 15 மினிட்ஸ்னு சொல்லிட்டு 2 ஹவர்ஸ் என்கிட்ட உட்காந்து பேசினார். அதுவே மறக்க முடியல, மிகப்பெரிய ஒரு பசுமையான நினைவாகவே என்கிட்ட இருக்குது. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப யதார்த்தமாக பல விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் நமக்கு கிடைச்சதுக்கு அந்த வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்தினா மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேள்வியெல்லாம் இன்டர்வியூவில் கேட்டுட்டு உங்களுக்கு கிளியரான ஒரு விளக்கத்தை நாங்கள் வந்து கொடுக்குறோம். மீண்டும் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலோட நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பபாய்.